மாத ஆடி மாத பலன் 12 ராசிக்குமான மேசந்திரக்கம் மீனம் வரைக்குமான ராசிகளுக்கான பலனை பார்க்கலாம். இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை யோகமாக திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமாக இருந்து விட்டால் இப்பலனும் சேர்ந்து 100 விதமான குபேர யோகத்தை ஏற்படுத்தும். சரி, ஜூலை மாதம் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். 12 ராசிக்கும் மேசந்திரக்கம் மீனம் வரைக்கும். முதல்ல உங்களுக்கான கிரக நிலைகளை பார்ப்போம். மே மாதம் குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. ஜூலை மாதத்தில் குரு மிதுன ராசியில் இருப்பார். இது சில ராசிகளுக்கு தனலட்சுமி ராஜயோக பலன்களும் அளித்து வங்கி கணக்கை அதிகரிக்கும். சில ராசிகளுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். செவ்வாய் பெயர்ச்சி, செவ்வாய் சிம்மத்தில் நுழைந்து ஜூலை 28 அன்று, ஜூலை 28ஆம் தேதி அன்று கன்னி ராசிக்கு மாறுகின்றார். சந்திரன் மாதம் முழுவதும் பல்வேறு ராசிகளுக்கு மாறிக்கொண்டே இருக்கும். மேசந்திரக்கம் மீனம் வரைக்குமான ராசிகளில் மேச ராசி பார்க்கலாம். இந்த மாதம் ஜூலை மாதம் உங்களுக்கு சராசரி அல்லது சராசரியை விட தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணார்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கெல்லாம் ஆல் பட்டனை கிளிக் பண்ண நான் போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். அது மட்டுமல்ல, இதில் ஜாதகம் சம்பந்தமாக பரிகாரம் சம்பந்தமாகவோ எழுதி கேட்கலாம். இந்த வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் இது YouTube channel Vasiragi astrology channel, இதில் எழுதி கேட்கலாம். நான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள், நன்மைகள், தீமைகள், யோகங்கள், ராஜயோகம் இருக்கின்றதா, ஜாதகத்தில் கிரகமில்லாத வீட்டுக்கு கூட பலன் சொல்லி போட்டுக்கிறேன். மற்றும் உங்களுக்கான அனைத்து இதுகளையும் சொல்லியிருக்கிறேன். அதாவது 2 கிரகம் 3 கிரகம் இருக்கிற வீடுகள் மற்றும் உங்களுக்கான தோஷங்கள், நாகதோஷம் இருக்குன்னு நினைச்சு கொண்டிருப்பீங்கள், செவ்வாய் தோஷம் இருக்குன்னு நினைச்சு கொண்டிருப்பீங்க. சில இடங்களில் சில கிரகங்களோட இருந்தால் செவ்வாய் தோஷமோ நாகதோஷமோ இல்லை என்பதையெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவாக சொல்லி போட்டுக்கிறேன். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்கு பார்த்துக்கொள்ளலாம். சரி, வாருங்கள் அடுத்ததை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் போன வருடம் இலங்கை அழிய போது, இந்தியா அழியும் போது, ராவணர் பூமி அழிய போதுன்றெல்லாம் எல்லாரும் போட்டார்கள். போட்டதை பார்த்து எல்லா பிள்ளைகளும் குழம்புறார்கள். அதை பார்த்துட்டு தான் நான் ஒரு டிசம்பர் மாதம் அப்படி கடவுளை கும்பிட்டுட்டு, அதாவது மார்கழி பிள்ளையார் டிசம்பர் மாதம் நடக்க மார்கழி பிள்ளையாரை வழிபட்டு விட்டு வீடியோ 1.5 நிமிட வீடியோ போட்டிருக்கிறேன். போய் பாருங்கள். இலங்கைக்கோ இந்தியாவுக்கோ இனி எந்த பிரச்சனையும் மழையாலேயோ புயலாலேயோ இப்போதைக்கு 2024-25 இந்த பிரச்சனையும் வராது என்று நான் சொல்லி போட்டுக்கிறேன். பெரும் அழிவுகள் ஏற்படாது. முக்கியமாக ராவணர் பூமி ஆகிய இலங்கைக்கு 2024ம் 25ம் இந்த பிரச்சனையும் இனி வராது என்று நான் போட்டுக்கிறேன். அதாவது மழை பெய்தாலும் மழை பெரிதாக பெய்து புயலோ பெரிதாக அடித்து பிரச்சனைகளை கொடுக்காது. 2030 ஒரு பிரச்சனை வரும், அதை பற்றி நாங்கள் பேர்ந்து பார்க்கலாம். சரி, மழையினால் புயல்கள் அதிகமாக நடைபெற போகிற ஆண்டு 2030 ஆகும். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். மேசராசி என்பவர்களுக்கு அது மட்டுமில்லா ஒவ்வொரு நாள் ராசி பலனும் போட்டு வருகின்றேன். நீங்கள் பார்த்துக்கலாம், ஷோர்ட் வீடியோவாக போட்டு வரேன்.
சரி, வாருங்கள். மற்றும் ராசி வாழ்க்கை நிகழ்ச்சி நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்திலெல்லாம் உங்களுக்கான பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்கள், யோக திசை, குபேர யோகம் தரும் திசை பலன் இருக்கின்றதா இல்லை என்றதெல்லாம், திசை இருக்கும் வீட்டது எங்கே இருக்கணும் என்றெல்லாம் சொல்லி போட்டுக்கிறேன். அது நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், தொழில், குடும்பம், பொருளாதாரம் எல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லியிருக்கிறேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். அதான் புத்தாண்டு பலன், குருவச்சி பலன், ராகேது பேச்சு பலன் எல்லாம் சொல்லி போட்டுக்கிறேன். சரி, வேறுங்கள் பார்க்கலாம். ஜூலை மாத பலன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள். ஜூலை மாத பலன் வந்து மேசராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு சராசரி அல்லது சராசரியை விட ஓரளவு சிறந்த முடிவுகளை தரலாம். தொழில், வேலை, தொழில் அதிபதி சனி ராசியை பார்ப்பதால் தொழிலில் எதிர்பார்த்த இலக்கை அடைய கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் மேசராசி என்பவர்களே. இருப்பினும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தற்போது உங்களுக்கு ஏழரைச்சனி நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. ஆகவே தொழில் செய்யும் இடத்தில் கடினமாக உழைக்க வேண்டி வரும். சோர்வு ஏற்படும், கோபம் கூட வரலாம். கொஞ்சம் கோபத்தையும் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள் மேசராசி என்பர்களே. உணர்ச்சி வசப்படாதீர்கள், யோசித்து முடிவெடுங்கள். நிதி தேவைகளுக்கு பணவரவு கிடைக்கும். கேட்ட இடத்தில் பணம் வந்து சேரும். உறவுகள் பேச்சில் இனிமை இருக்கும். உறவுகளில் நேர்மறையான விளைவு ஏற்படும். உங்களுக்கு உறவுகளினால் நன்மைகள் ஏற்படும். குடும்ப வழக்குகள் சுமூகமான தீர்வு கிடைக்கும். குடும்ப வழக்குகளில் சுமூகமான தீர்வு கிடைக்கும். தடைப்பட்ட திருமணம் கைகூடும் மேசராசி என்பர்களே. ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை மேசராசி என்பர்களே. அடுத்தது ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் பொதுவாக சாதகமான பலன்களை தரும். தொழில் அல்லது வேலை விஷயத்தில் அதிக அளவில் சாதகமான பலன்களை பெறலாம். புதிய தொழில் வாய்ப்புகள் உண்டாகும். ராகு கேது செவ்வாய் தாக்கம் சில இடையூறுகளை ஏற்படுத்தும். நிதி நீண்ட நாள் கடன்கள் முடிவுக்கு வரும் ரிஷபராசி என்பர்களே. தொலைந்த பொருள் மீண்டும் கிடைக்க வாய்ப்புள்ளது. உறவுகள் வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். சுபகாரியங்கள் இனிதே நடக்கும். ஆரோக்கியத்திற்கு கலவையான பலன்கள் கிடைக்கும் ரிஷபராசி என்பர்களே. ஆரோக்கியத்தில் கலவையான பலன்கள் கிடைக்கும். கொஞ்சம் தடுமாற்றம், மயக்கம், பிரச்சனைகள் ஏற்படலாம், கவனமாக இருங்கள். அடுத்தது மிதுனம். மிதுன ராசி என்பவர்கள் இது பொது பலன். உங்கள் ஜாதகத்து திசை யோகமாக இந்த 12 ராசிக்கும் சரி பொது பலன். ஜாதகத்தில் திசை யோகம் வந்து திசை இருக்கும் வீட்டதிபதி யோகமாக இருந்தால் இப்பலனும் சேர்ந்து வேலை செய்யும். ஆகவே இந்த பலனும் கூட அமைந்து உங்கள் திசை இருக்கும் கூடாது, திசை இருக்கும் வீட்டதிபதியும் கூடாது என்றால் அந்த கிரகங்களுக்கும் சேர்த்துத்தான் நீங்கள் பரிகாரம் செய்யணும். சரி, மிதுன ராசி என்பவர்களுக்கு பார்க்கலாம். ஜூலை மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும். தொழில் அல்லது வேலை, தொழில் நல்ல இருக்கும். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையை மாற்றவர்களுக்கு பெரிய பட்ஜெட்டுக்கள் கிடைக்கும். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது இந்த மாதம். உங்களுக்கு ஜாதகத்தில் திசை யோகம் வந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமாக இருந்தால் இப்பலனும் சேர்ந்து யோகமாக இருக்கும். நிதி பணவரவு அதிகரிக்கும். எதிர்கால கனவுகள் நிறைவேற்ற உதவும். நல்ல முதலீடுகள் செய்ய வாய்ப்பு உண்டு மிதுனராசி என்பர்களே. உங்களுக்கு வேலையில் தொழில் நல்ல இருக்கும். வேலை பளு குறையும். உறவுகள் மனைவி அல்லது கணவன் குடும்பத்துடன் வெளியூர் வெளிநாட்டு பயணம் சுற்றுலா செல்ல வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். கல்வி கற்கும் மாணவர்களுக்கு கல்வித்துறையில் வெற்றி கிடைக்கும். அடுத்தது கடகம். நாலாவது கடகராசி என்பவர்களுக்கு பொதுப்பலன். இந்த மாதம் உங்களுக்கு ஜூலை மாதம் உங்களுக்கு சில நல்ல அதிர்ஷ்டங்களையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களையும் தரும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். சிறு சிறு சில ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படலாம். நிதி ஆதாயங்கள் உண்டு. உறவுகள் பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். உறவுகளுடன் கதைக்கும் போதும் கவனமாக இருங்கள். ஏனெனில் பேச்சுவார்த்தைகளால் கதைப்பதனால் பிரச்சனைகள் வரலாம் கடகராசி அன்பர்களே. ஆன்மீக பாதையில் பயணிக்க வாய்ப்பு உண்டு கடகராசி அன்பர்களே. சரி, சிம்மராசி என்பவர்களுக்கு பொது பலன் பார்க்கலாம். இந்த ஜூலை மாதம் பொதுவாக ஏற்றமான காலத்தை கொடுக்கும் சிம்மராசி என்பவர்களே. தொழில் வேலை செய்யும் இடத்தில் தொழிலில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். தொட்டதெல்லாம் வெற்றியாகும். நிதிநிலை மேம்படும் சிம்மராசி என்பவர்களே. உறவுகளினால் ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உறவுகளுடன் கதைக்கும் போதும் பேசும் போதும் பழகும் போதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள் சிம்மராசி என்பவர்களே. கிரகநிலை குரு ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பது ஏற்றத்தை தரும் சிம்மராசி என்பர்களே. குருவினால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். அடுத்தது ஆறாவது கன்னி ராசி பொது பலன். இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடும் கன்னிராசி என்பர்களே. பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றது. தொழில் அல்லது வேலை நல்லா இருக்கும். புத்திசாலித்தனமாக செயல்படுபவர்களுக்கு சிறந்த முடிவுகள் கிடைக்கும். நிதி நிறைய பணம் கிடைக்கும். இது எதிர்கால கனவுகளை நிறைவேற்ற உதவும். நல்ல முதலீடுகள் செய்ய வாய்ப்பு உண்டு கன்னி ராசி என்பர்களே. கல்வியில் தொழிற்கல்வி பெறும் மாணவர்கள் சிறப்பாக செயற்பட முடியும். உயர்கல்விகள் படிக்க வாய்ப்பு உண்டு. கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் மாணவர்கள். குடும்ப மற்றும் இல்லற வாழ்க்கையில் சராசரி முடிவுகள் கிடைக்கும். அனுகூலமான உறவுகளை பேண முயற்சி செய்ய வேண்டும். ஆரோக்கியம் வயதானவர்கள் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது துலாம். துலாம் பொது பலன் ஜூலை மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரலாம். ஏற்ற இறக்கமான பலன்களாக காணப்படும். தொழில் அல்லது வேலை உங்கள் முயற்சிகளில் ஸ்திரத்தன்மையே இருக்கும். பணவரவு சராசரியாக இருக்கும். நிதி நிலைமை குடும்பத்தில் சமூகமான உறவுகள் தொடரும் துளாராசி என்பவர்களே. ஆரோக்கியத்தில் உடல்நலனில் கவனம் தேவை. சிறுநீரகம் தோல் பிரச்சனைகள் வரலாம். துளாராசி என்பவர்களே, சிறுநீரக தோல் பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருக்கவும். விருச்சிகம் எட்டாவது ராசி. பொதுப்பலன். ஜூலை மாதம் கலவையான அல்லது சற்று பலவீனமான முடிவுகளை தரலாம். குடும்ப மற்றும் இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரலாம். காதல் மற்றும் திருமண விஷயங்களில் சராசரி முடிவுகள் கிடைக்கும். நிதி விஷயங்களில் கலவையான அல்லது சராசரி நிதி நிலை முடிவுகள் கிடைக்கும். ஏமாந்து விடுவீர்கள், களவு போகலாம், கவனமாக இருங்கள். பணத்தை பறிகொடுத்து விடாதீர்கள். யோசித்து சிந்தித்து முடிவெடுங்கள். பணத்தை செலவழிக்கும் போதும், கொடுக்கும் போதும், வாங்கும் போதும் சில சமயம் பலவீனமான முடிவுகளும் ஏற்படலாம். ஆரோக்கியம் சராசரியாக இருக்கும். கோபம் மற்றும் எரிச்சலை கட்டுப்படுத்திக் கொள்வது அவசியம். விருச்சிகராசி என்பவர்களை கோபம் மற்றும் எரிச்சலை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் பொது பலன் சராசரி நிலையை விட சிறந்த முடிவுகளை தரும். குடும்பம் மற்றும் வீட்டு விஷயங்களில் சராசரி அல்லது கலவையான ஏற்ற இறக்கமான பலன்கள் முடிவுகள் கிடைக்கும். ஒரு நாளைக்கு சந்தோஷம் வந்தால் ஒரு நாளைக்கு பிரச்சனை வரும். சில நேரம் வெள்ளன சந்தோஷம் வருங்க, பின்னேரம் பிரச்சனை வரும். அப்படியான மாதமாக அமையும். நிதி விஷயங்களில் சராசரி முடிவுகளை விட சற்று பலவீனமாக இருக்கலாம். ஆனால் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஆரோக்கியம் சரியான உணவை கடைபிடித்தால் ஆரோக்கியம் ஆக இருப்பீர்கள் தனுசு ராசி என்பவர்கள். சரியான உணவு முறைகளை கடைபிடியுங்கள், ஒழுங்காக சாப்பிடுங்கள். சரி, 10வது மகரம். மகர ராசி என்பவர்களுக்கு இது பொதுப்பலன். உங்கள் எந்த ராசியினாலும் உங்கள் ஜாதகத்தை திசை யோகம் வந்து திசை இருக்கும் முட்டதிபதியும் யோகமான இடத்தில் அமர்ந்து விட்டால் இப்பலனும் சேர்ந்து நற்பலனை கொடுக்கும். மகர ராசி என்பவர்களுக்கான பொதுப்பலன் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். மகர ராசி என்பவர்களே வாய்ப்பு உள்ளது. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிலவும். வேலையில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மகர ராசி என்பவர்களே புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். ஆரோக்கியம் தாயின் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை மகர ராசி என்பர்களே. அடுத்தது கும்பம். கும்பராசி என்பவர்களுக்கு இது பொதுப்பலன். ஜூலை மாத பலன். கும்பராசிக்கு பிரச்சனைகளுக்கு ராஜதந்திரம் தேவைப்படும். பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்கு ராஜதந்திரம் தேவைப்படும் கும்பராசி என்பர்களே. தொழில் அல்லது வேலை உங்கள் பொறுப்புகளில் வழக்கத்திற்கு மாறான அணுகு முறைகளை பின்பற்ற இது ஒரு சிறந்த நேரம். வளர்ச்சி மற்றும் நிறைவை ஊக்குவிக்கும் புதிய முறைகளுக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். சுகாதார நடைமுறைகளை மேம்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தில் நீங்கள் சுகாதார நடைமுறைகளை மேம்படுத்துவதன் மூலம் ஆரோக்கியத்தை பேணிக்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பார்த்தா நீண்டகால அபிலாசைகளுடன் ஒத்துப்போகும் தொழில் வாய்ப்புகளை தொடரலாம் கும்பராசி என்பர்களே. மீனம் மீனராசி என்பவர்களுக்கு பொது பலன் ஜூலை மாதம் பொதுவாக நல்ல வாய்ப்புகளை தரும். தொழில் அல்லது வேலை தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும் மீனராசி என்பவர்களை. திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி அதிகரிக்கும் மீனராசி என்பர்களே. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க. கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது Vasiragi astrology YouTube channel. இது ஜாதகம் சொந்தம் பரிகாரம் சொந்தமாவோ இந்த வீடியோவில் இருக்கிற கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்வி எழுதி கேட்கலாம். லைக் பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், மற்றவரும் பயன்பெற தொடர்ந்து பாருங்கள். நிதி நிலைமையை பார்த்தால் மீனராசி என்பவர்களுக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அதிகமான செலவுகள் ஏற்படலாம் மீனராசி என்பர்களே. ஆனால் நீண்டகால முதலீடுகள் நல்ல முன்னேற்றத்தை தரும். ஒரு செலவினை மேற்கொள்ளும் போதும் கடன் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் முக்கியமாக கடன் வாங்கும் போதும் மீனராசிக்காரர்கள் யோசித்து செயற்படுங்கள். ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது மீனராசி என்பர்களே. உறவினர்களால் சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். பயணம் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது மீனராசி என்பர்களே. மனநிலை மனதில் உற்சாகம் அதிகரிக்கும்.